Audio Jungle. Audio Jungle.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஆனால் இது பொங்கல் வாழ்த்துக்கள். ஏன்னாக்கா வருஷத்துக்கு வருஷத்துக்கு சேருது. நம்ம கோலார் தங்கவயலில் என்டி பிளாக் வார்டில் ஃபோர்த்து பிளாக், இது என்டி பிளாக்கில் 17வது வார்டு. இந்த வார்டில் வந்து நம்ம கடவுளுக்கு சேர்த்து ரொம்ப முக்கியமான நல்லது. மற்றவங்க சேருங்களா வேறு இருந்தால் கூட கடவுள் சேர்த்தா ரொம்ப முக்கியம். அதனால் இந்த பொங்கல் கொண்டாடுகிறோம். இந்த கோயில் வந்து 60 வருஷம் சர்வீஸ், 60 வருஷம் ஆச்சு. இந்த 60 வருஷத்துக்கு நாங்கள் வருஷம் வருஷம் என்டி பிளாக்கில் எல்லாமே எல்லா விஷயத்தையும் நம்ம சேர்ந்து பண்ணுகிறோம். ஏன்னாக்கா கடவுளுக்காக நம்ம செய்கிற பண்ணுறோம். எந்த வருஷம் வருதில்லை, சேர்ந்து வேலை தான் எங்களுக்கு வேலை கடமை. அதனால் யூத்துங்கெல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் நம்ம வாழ் யூத்துக்கிறாங்க, வாலிபர் இருக்கிறாங்க, கோயில் கமிட்டிக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. அதனால இந்த இதில் வந்து எல்லாமே நாங்கள்லாம் செய்கிறோம். அதனால் இந்த வருஷத்துக்கு பொங்கலோ பொங்கல் பண்ணுகிறோம். இந்த பொங்கல் வாழ்த்துக்கு வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக சேர்ந்ததுனால இந்த பொங்கல் பெரிய பொங்கல். இது தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாலேருந்து கர்நாடகா மொத்தமே டோட்டல் இந்த பொங்கல் எல்லாமே கொண்டாடுறாங்க. பொங்கலை பொங்கல் வந்து எல்லாருக்கும் முக்கியம். இது எல்லா கேஷுக்கும் முக்கியமாக இருக்குது. ஏன்னா அந்த பொங்கலோ பொங்கல்னாக்கா ஒரு சந்தோஷமான செய்தி, சந்தோஷமான வேலை இது. அதனால் நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து 25 பேருக்கு நம்ம அடுப்பு பொங்கல் பண்ணி வைக்கிறோம். 21 பேருக்கு ரைஸ் பண்ணி வைக்கிறோம்.
அவருக்கே சொல்லுங்க எப்படி? பொங்கலோ பொங்கல். இந்த பொங்கல் நாளில் நம்ம 17வது வார்டு வட்டார கவுன்சிலரு திரு மஞ்சித் கான் ரஷீத் கான் எம்சி அவர்கள் எங்களுக்கு ஒரு 25 வாலிபர்களுக்கு வேட்டி சட்டையும் 25 தாய்மார்களுக்கு பொங்கல் வைக்க அதனுடைய பொருட்களும் எல்லாம் வழங்கி எங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த எங்கள் கவுன்சிலருக்கு எங்களுடைய கோயில் கமிட்டி சார்பாகவும் பஞ்சாயத்து சார்பாகவும் வாலிப நண்பர்கள் சார்பாகவும் அவங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் நீ
என்ன பேசுங்களா?
17 வார்டில் கண்ணபிரான் கோவில் திருமாங்கல்யம் வெகு விமரிசையாக நடக்க இருப்பதால் தாய்மார்கள் பக்த கோடிகள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு நல்ல மாதிரி முடித்து கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பொங்கல் வைக்கிற அதான் 25-30 பேருக்கு வாங்கி கொடுத்தோம்.
தாய்மார்கள்
அவங்க 25 பேர் தான் வந்தாங்க. அவங்க நல்ல மாதிரியாக எல்லா சலுகையும் நாங்கள் பண்ணி கொடுத்தோம். இந்த முறை 25 பேருக்கு வேட்டி ஷர்ட்டு இதெல்லாம் கேட்டாங்க. நல்லா பண்ணி கொடுத்தோம். ஏரியா க்ளீன் பண்ணி கொடுத்தோம். எல்லாம் பண்ணி கொடுத்தோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். பொங்கலை விட 50 வருஷத்துக்கு பிற்பாடு இப்போ கண்ணபிரானுக்கு நாங்கள் திருக்கல்யாணம் பண்ணுறோம்.
திருக்கல்யாணம் திருக்கல்யாணம்
அதுதான் எங்களுக்கு ரொம்ப
இந்த வார்டில் நீங்கள் என்னென்ன வசதிகள் பண்ணி கொடுத்துக்கிறீங்க மக்களுக்கு?
இந்த வார்டில் வந்து 54 லட்சத்துக்கு ட்ரைனேஜ் பண்ணி கொடுத்துக்கிறோம்.
ரோடு
ஒரு கோடி
35 லட்சத்துக்கு ரோடு போட்டு கொடுத்துக்கிறோம். 4 போர் போட்டு கொடுத்துக்கிறோம். சோடியம் லைட்டு, ஐமாஸ் லைட்டு இதெல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறோம். ரோ வாட்டர் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஆனால் இது வரைக்கும் நாங்கள்
எல்லாம் சலுகையாக செஞ்சு கொடுத்துருக்கோம்.
பார்க்கு ரெடி பண்ணுங்கிறாங்க.
என்டி பிளாக் வார்டில் வந்து போன முறை கவுன்சிலர் ஆகி கூட ஒரு 50-60 லட்ச ரூபாய் வேலை பண்ணோம்.
பார்க்கை ரெடி
ரெண்டாவது முறை கெலிக்கும் போது 1.5 கோடி ரூபாய் வேலை பண்ணி கொடுத்தோம்.
பார்க்கை ரெடி பண்ணுங்கிறாங்க. பார்க் ஒன்று ரெடி பண்ணுங்கிறேன்னு சொல்லி
என்டி பிளாக் வார்டுக்கு 1.5 கோடி வேலை பண்ணி கொடுத்தோம் இது வரைக்கும்.
அப்படியே பார்க்கை ரெடி பண்ணுறேன்,
பார்க் ஒன்று ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பார்க் இங்கே தான் பண்ண போகிறோம், ரெடி
ரெடி பண்ணு.
இந்த
பண்ண போகிறோம். கோயில் எதிரிலே பண்ணி கொடுக்கணுன்ட்டுன்னு அதுக்கு மெட்டீரியல் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டுருக்குறோம். ஊஞ்சல், ஜரங்கிறது, ராட்டினம் எல்லாம் ரெடி ஆகிங்குது கேரேஜில். அதெல்லாம் ரெடி ஆகிட்ட பிறகு நம்மளே 4 சைடு போஸ்ட்டு போட்டு அது கொஞ்சம் பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்குன்னு இருக்கிறோம்.
இன்னும் இந்த வார்டில் நீங்கள் என்னென்ன செய்யணும்னு விருப்பப்படுறீங்க?
ஆனால் இன்னும் சரி நமக்கு இதுன்னா முனிசிபாலிட்டியில் வந்து நம்மளுக்கு சரியாக நம்மளுக்கு டைம் இல்லை.
டைம் இல்லை.
ஏன்னுனாக்கா ஃபண்டு இல்லைன்றாங்களா, அது இல்லைன்றாங்க. எந்த வேலை செய்யறது சொல்லுங்க. இருக்கு வேலை பண்ணுங்கிறோம். இப்போ ஆகும்போது பீடு இருக்கணும், முடிஞ்சு போச்சு. நம்ம 8 3 மாதம் இருக்குது. அதுவும் எந்த பீடு வர மாதிரி எந்த மாதிரி செய்ய முடியும், ஃபண்டு எங்கே வர மாதிரி இருக்குது, எங்கே செய்கிற மாதிரி இருக்குது. தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் சொந்த வேலை, சொந்தத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்க, யூத்து பசங்க. நான் யூத்து வேலை தான் ரொம்ப வேலை பண்ணுகிறேன் நான். எங்கள் யூத் வந்து எல்லாம் ஒரு 30 யூத்துக்கிறாங்க எங்கள்கிட்ட. எங்கள் தம்பிமாருங்கெல்லாம் யூத்து தம்பிங்கெல்லாம் 30 பேர் இருக்கிறாங்க. என்ன செய்ய சொன்னால் நம்ம செய்கிறோம். எங்களுக்கு என்ன செய்யணும் அவங்க செய்கிறாங்க எல்லாமே. அந்த ஒற்றுமையில் இருக்கிறாங்க எங்கள் யூத்துங்கிற தம்பிங்க. எப்படி 25 பேர் இருக்கிறாங்க என் தம்பி எங்களுக்கு எட்டு பிள்ளை வாழ்ந்து எனக்கு அந்த வேலை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். என் தம்பி மாதிரி எதுவும் மறைக்கிறது, என் தம்பி மாதிரி என்ன சொல்ல அதான் செய்துக்கிறோம். இன்னும் வேலை நடக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தீரம் வேலை செய்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அம்பேத்கர் யூத் சார்பாக என்டி பிளாக் சேர்ந்த ரஷீத் கான் 17th ward uncle எல்லாருக்கும், யூத் பசங்களுக்கு எல்லாருக்கும் வேஷ்டி சட்டை வாங்கி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கு ஏற்பாடு சொல்லிருக்காரு. அங்கிள் பற்றி சொல்லணும்னா 17th வார்டில் நிறைய ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்துட்டு ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இப்போ ஒரு பார்க் வேணும்னு கேட்டுக்கிருக்கோம் அங்கிள் கிட்ட. அங்கிள் ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த ஏரியா ஃபுல்லாக ஒரே ஃபுல்லு டஸ்ட்டும் வெறும் குப்பை தொட்டியாக இருந்துச்சு. அது ஃபுல்லாக க்ளீன் ட்ரைனேஜ் இது புல்டோசர் வச்சு க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காரு.
உங்களுடைய ஆதரவு அடுத்த எலெக்ஷனுக்கு அவருக்கு இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கு.
உங்களுக்கு வேறு என்ன டிமாண்ட் வைக்கிறீங்களா கவுன்சிலர் கிட்ட?
இல்லை, அங்கிள் சேர்ந்துருக்காரு. ஒரு ஒரு ப்ராப்ளம்ஸ் என்ன ஏதோ பார்த்து பார்த்து அவரே ஃபைன் பண்ணி அவரே பார்த்து சொல்யூஷன் கொடுத்துருக்காரு.
Very good.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்களாம் Ambedkar NT block youths third division. இந்த மாதிரி பொங்கல் சார்பாக வேஷ்டி சட்டை வந்துட்டு எங்கள் ward councillor 17th ward councillor Rashid Khan அவர்கள் எடுத்து கொடுத்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்துட்டு அங்கிள் வந்துட்டு எல்லா இடத்தும் டெவலப் எங்கள் என்டி பிளாக் டெவலப் பண்ணுகிறாரு. முந்தா நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னே புல்டோசர் வச்சு ஃபுல்லாக அந்த சைடெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ஆர்ஓ வாட்டர் போட்டுருக்காரு. கரும்பு, அப்புறம் லேடிஸுங்களுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு கரும்பு, பானை எல்லாம் ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்க. பொங்கல் எல்லாம் ஸ்பான்சர். அவருக்கு ரொம்ப எங்கள் யூத் சார்பாக ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். Uncle, thanks uncle.
Super star யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். கண்ணா உங்க பேரு ஒரு தரம் சொன்னா நிமிந்து எழுந்திடும் புல்லும். மேக்கப்ப ஏத்துங்க, கெட்டப்ப மாத்துங்க, செட்டப்ப மாத்தாதீங்க.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். கண்ணே எனது பேரு ஒரு தரம் சொன்னா நிமிந்து எழுந்திடும் புல்லும். மேக்கப்பு ஏறலாம், கெட்டப்பு மாறலாம், செட்டப்பு மாறாதம்மா.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். கண்ணா உங்க பேரு ஒரு தரம் சொன்னா நிமிந்து எழுந்திடும் புல்லும்.
தின்றக்கு தின்னுத்தா.
அது மஞ்சள் கட்டினாக்கா
உள்ளங்கை சும்மா அரிக்குது அம்மா, அதுக்கு வைத்தியம் உண்டா?
போட்டலவுக்கு துடிக்குது ஐயா, இதுக்கு வைத்தியம் உண்டா?
கைவசம் வைத்தியம் மெத்த இருக்கு, காரியம் மீறின மெத்த இருக்கு.
High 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 high. கண்ணனே உன்னிடம் வம்பு எதுக்கு? கட்டிலோ ரெண்டுக்கு சொல்லி இருக்கு.
எங்கெங்கு சுகம் என்று இலக்கணம் இருக்கு.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
Sure, sure.
உங்க பேர ஒரு தரம் சொன்னா நிமிந்து எழுந்திடும் புல்லும்.
Proud.
நெத்தியில் புரளும் கத்த முடி விலக்கி முத்தங்கள் தர ஒரு ஆசை.
கண்மணி உனது கால் கொலுசெடுத்து கைகளில் கட்டிக்கொள்ள ஆசை.
என்னமோ மாறுது புத்தி உனக்கு, என் குங்குமம் எங்கேயோ ஒட்டி இருக்கு.
High, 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 high. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பந்தம் இருக்கு, நான் அள்ளவோ கிள்ளவோ சொந்தம் இருக்கு.
அப்பா என்றாலும் அதுக்கு ஒரு இடம் பொருள் இருக்கு.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லு. கண்ணு கேடு எனது பேர ஒரு தரம்.
தீபாவளி, தீபாவளி, நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.
கோலார் தங்கவயலில் முதல் முதலாக Aqua Under Water Tuner Expo மற்றும் ஃபேமிலி ஃபன் ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள், குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள், ரயில் பயணம், கொலம்பஸ், வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இடம் கோலார் தங்கவயல், பாலகிருஷ்ணா லேஅவுட், அசோகநகர் அருகில். வாருங்கள், கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள்.